நாம் கனகமாலையார் இலம்பகம் என்று பார்த்து வருகிறோம். அதில் முக்கியமான செய்தி, சீவகன் கனகமாலையை மகிழ் மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறான். ராசமாபுரத்திலே அவனுடைய தோழர்களான அந்தட்டன் முதலியோர்கள் பிரிந்து இங்கே வந்து விட்டான். சுதந்திரன தேவனுடைய உதவியினால் இங்கே கனகமாலை இல்லத்திற்கு அந்த நாட்டிற்கு வந்து விடுகிறான். உடனே அவர்கள் எல்லாரும் காணாது தவிக்கிறார்கள். அதுக்கப்புறம் செய்தி இருந்து சீவகனுடைய தாய் விசையை போ போய் பார்க்கிறார்கள். அவர்கள் தாபத பள்ளியில் இருக்கார். சீவகனப்பட்ட செய்தியில் அவர்கள் சொல்கிறார்கள். சீவகன்ல விலங்கிட்டு படைத்தலைவன் அழைச்சிட்டு போகிறான் அப்படிங்கிற செய்தியை கேட்டவுடனே மூர்ச்சையை கீழே விழறான். உடனே சைத்தியோபச்சாரங்களாம் செய்துவிட்டு எப்படியாவது அவளை தேற்றி, இல்லை இல்லை அதுக்கப்புறம் ஒரு சுதந்திரங்கிற தேவனுடைய உதவியினால் அவன் அங்கிருந்து வேறு ஊருக்கு வந்து விட்டான் என்று சொல்கிறார். அப்போ அவளுக்கு மூச்சை தெளிஞ்சு நினைவு பிறக்கிறது. மூன்று கனவுகளை என் கணவன் கண்டான், ஒரு கனவு பழித்து விட்டது, அவன் இறந்து போய்விட்டான், சீவகன் பிறந்தான். மற்ற ரெண்டு கனவு பழிக்குங்கிற எண்ணத்தில் நான் வாழ்ந்து வருகிறேனே என்று அவர் ஆறுதல் சொல்லுகிறார். அதற்கப்புறம் அங்கிருந்து அவர்கள் எல்லாரும் காந்தர்வதத்தையார் எல்லாம் வந்து காந்தர்வதத்தையோட உதவியோடு கூட ஒரு படுக்கை அமைத்து அதில் வந்து நந்தத்தனை படுக்க செய்து சீவகனுடைய ஆடை அணிகளெல்லாம் அவனுக்கு அணிவித்து சீவகனை போல வைத்து ஒரு ஆகாச காமினிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒரு தெய்வத்தை கொண்டு போய் கனகமாலை இருக்கிற நகரத்தில் போய் சேர்க்க சொல்கிறார் அரண்மனையில். அதுபோல் செய்து விட்டது. அரண்மனையில் வந்து படுத்துட்டான். பொழுது விடிஞ்சவொடனே அப்போ தான் விழிக்கிறான். அவனுக்கு நாம் இங்கே வந்திருக்கோங்கிற செய்தி தெரியுது. இதை நடுப்புற இந்த சேடி இருக்காளே அவள் பார்த்து விட்டு கனகமாலை போய் சொல்லிவிட்டான். என்ன சீவகன் வந்து பாரு, நல்ல ஆடை அணிந்து இப்படி படுத்திருக்கான் அப்படின்ட்டு சொல்லிட்டு, என்னடா அது, அவனுக்கு ரொம்ப அவளுக்கு ஊடல் வந்துடுது, ஏன் இப்படி படுத்திருக்கணும் என்று பார்க்குறான்.
இந்த செய்தியெல்லாம் சீவகனுடைய செவிக்கு எட்டி அவன் கனகமாலை சொல்கிறான், இல்லை இல்லை, அது வந்தது வந்து என்னுடைய நண்பன் கந்தட்டன் நந்தட்டன்கிறவன் தான் வந்திருக்கான் அவன். ஆகையால் நீ வந்து கவலைப்பட வேண்டாம், இதெல்லாம் காந்தர்வதத்தையோட செயல் என்று மனசில் எண்ணி சொல்லி அவனை பார்த்து எழுப்புகிறான். நந்தட்டன் உடனே சீவகனை பார்த்து தழுவுகிறான். உடனே கனகமாலை என்ன செய்கிறாள்? ஓ, தன்னோட மைத்துனன் வந்து விட்டான் என்று சொல்லி விருந்து உபசாரணம் செய்கிறாள் அவள். இவ்வாறு அங்கே இருந்து தன் தாயை சந்தித்தது, தாய் சொன்ன செய்திகள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நந்தட்டன் சீவகன்ட்ட சொல்கிறான். அதெல்லாம் கேட்டு சந்தோஷமாக இருக்கிற போது தாயுடைய எண்ணமானது வந்துவிட்டது, தாயை பார்க்க வேண்டுமே என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஆகையினால நாம் தாயை காண்போம் வா என்று எல்லோரும் அங்கே கிளம்பி நாலு மாதம் தள்ள நான் வந்து விடுவேன், கனகமால்ட்ட விடை பெற்றுக் கொள்கிறான். சரி, அவளும் சரி, இவனுடைய வேலை அதிகமாக இருக்குது, அரசர்களுக்கு எவ்வளவோ இது பணி இருக்கும், நாம் ஆற்றி இருப்போம், நீங்கள் சென்று வெற்றி வாகை சூடி வாருங்கள் என்று சொல்கிறான். அவனும் வந்து அது போலயே சென்று விடுகிறான் என்பதோட இந்த கனகமாலா இலவகம் முடிவுக்கு வந்துவிட்டது.